தவெகவுக்கு போனது குறித்தும் ஒருவேளை ஏதாவது ஒரு சதி திட்டத்தோட கூட அவர் இருக்கலாம்.
சதி திட்டம்னா என்ன? அணுகுண்டு வச்சிருக்காரா, வெடிகுண்டு வச்சிருக்காரா, டெல்லியில பாம்பு பிளாஸ்ட் மாதிரி ஏதாவது பண்றாரா? இல்ல
என்ன சிரிக்கிற? நான் எவ்வளவு சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், சிரிக்கிற நீ.
திரு சார்லஸ் அவர்கள் வந்து இத்தனை நாளா பாலிடிக்ஸ்ல இல்லாம திடீர்னு பாலிடிக்ஸ் பேசுறாரு, அது யாருடைய சதி?
கூட இருந்தவங்களே அல்லது ரொம்ப நெருங்கிய உறவினர்களே அல்லது அரசியல் ரீதியா ரொம்ப நெருக்கமா இருந்தவங்களே இப்படி வெளியே வந்து பேசுறதுங்கும் போது அப்போ
குடும்பத்துக்குள்ள உள்ள தகராறுக்கு நம்ம என்ன சார் சொல்ல முடியும்? சார்லஸ் யார் சார்? தமிழ்நாட்டு அரசியல வந்து புரட்டி போட்டவரா? எனக்கு புரியல சார். அவருடைய ரோல் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அரசியல்ல பணம்ங்கிறது ஒரு பெரிய ரோல் ஆயிடுச்சு.
எந்த கட்சியில இல்ல?
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா?
அது எல்லா கட்சியும் அதான் பணம்ங்கிறது பெரிய ரோல் ஆயிடுச்சு.
ஆதவ ஒரிஜினாட்ட பணம் வந்துருச்சு, விஜய்கிட்ட பணம் வந்துருச்சு, எனக்கு புரியல. யார்கிட்ட பணம் இல்ல? பணம் இல்லாம யார் அரசியல் பண்றா சொல்லுங்க. தமிழ் மணினா
நான் ஒரு டீ உப்பு போட்டு கொடுங்க, சொர்ணையே வர மாட்டேங்குது
டீயா
சார். அந்த பணம் கொடுக்கறவங்க ஒரு நோக்கத்தை வைக்கலாம்ல.
நோக்கத்தை எல்லாரும் தான் வைப்பீங்க, கேட்கணும்ல. ஸ்பான்சர் பண்றவங்களா கட்சி நடத்த முடியுமா? அதானி சொல்றதை மோடி கேட்பாரா, மோடி சொல்றத அதானி கேட்பாரா?
நீ சொன்ன வந்தான் பாத்தியா, நான் ஒரு லூசு.
அதனாலதான் மச்சான் நான் உன்னை கூட்டிட்டு வந்தேன்.
பணம் ஒரு பெரிய ரோல் பண்ணுதுன்னு ஈவன் இதற்கு முன்பாக அறிக்கை
லாட்ரி மார்டின் திமுகவுக்கு நிதி கொடுத்திருக்காங்களா அப்ப யார் சொல்லி யார் கேட்கிறா?
நிறைய.
லாட்ரி மார்டின் சொல்லி திமுக கேக்குது அப்ப சார்லஸ் அவர்கள் வந்து திமுக ஆதரவா செயல்படுறாரு, அதனால விஜயோட எதிர்க்கிறார்.
தேர்தல்
சரியா இருக்கா?
அவனுக்கு எப்படி தெரியும்?
கூடயே இருக்கான், பார்த்துட்டான்.
பார்த்துட்டியா?
கனெக்ட் பண்ணு. திமுகவுக்கு மார்டின் கொடுத்திருக்காங்களா இல்லையா? தமிழ்நாட்டுல லாட்டரி சீட் இருக்குதா? தமிழ்நாட்டுல அவங்களுக்கு பிசினஸ் ஓடுதா? அப்புறம் ஏன் கொடுக்குறாரு?
ஆமா
கொடுத்தாரா இல்லையா?
கொடுத்துருவோம். அதான் வெளிப்படையா தானே சார்.
அவருடைய மகன் தானே இவர். அப்புறம் அவர் வந்து விஜய் இருக்கிறாரு, அதாவது Aadhav arjuna இருக்கிறாரு. அப்ப எதுக்கு திமுக பின்னாடி சதி ஒத்துக்கிடுவீங்களா?
ஒரு நிமிஷங்க.
இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இப்படி ஒண்ணு அதை வெளிப்படுத்தின பிறகு இப்ப ஏன் இப்படி ஒரு மச்சான் வந்து இப்படி ஒரு பேட்டியை கொடுக்கணும்? ஒரு ஒரு
அவரை கேளுங்க சார். சார்லஸ் ஏன் பேட்டி கொடுக்குறாருன்னு சார்லஸ் இடையவே கேட்டானே சார்.
ஜோக்கே இல்ல, ரொம்ப சீரியஸ்.
இதற்கு பின்னாடி ஒரு அரசியல் நோக்கம் இருக்குமோ?
திமுக தான் இருக்கணும்.
மாட்டிக்க.
என்ன மாப்ள இது? கேப்பா
போடு, நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும்.
நல்லாக்கா? வேற
பால் வாங்கணும் மூக்குல மாட்டுறதுக்கு, அது மட்டும் வாங்கிட்டு வரேன்.
சரி,
ஜோக்கர்.
நான் தான் உங்களுக்கு சொன்னேன், நான் சொன்னேன் நீங்க ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. திமுக காசு
திமுகவோட பி டீமா அவர் அங்க செயல்படுவான்னு திமுகவே சொல்லுமா சார்?
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் நம்ம கட்டம் கட்டிட்டாங்க. ஜோக் சொன்னா சிரிக்க மாட்டேங்கிறாங்க.
காசு கொடுத்தது யாரு? மாத்திட்டு தான் காசு கொடுத்துருக்காங்க. அது இப்ப நடத்துறது யாரு? சார்லஸ் தானே.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
திமுகவுக்கு காசு கொடுத்த ஒரு இயக்கம், ஒரு நிறுவனம் திமுக ஆதரவா செயல்படும் எதிராக செயல்படும் சொல்லுங்க. அட சொல்லுங்க சார்.
லாஜிக்கலி ஆதரவா செயல்படும்.
ஏப்பா முதலே சொல்றியா நீ? தூக்கு.
லாஜிக்கலி ஆதரவா செயல்படும்.
அப்புறம் என்ன? அப்புறம் முடிஞ்சு வச்சு உங்க கேள்விக்கு பதில்.
டவுட் கிளியர் ஆயிடுச்சுல, கிளம்புடா. அப்புறம் என்ன இங்க ஆட்டிக்கிட்டு இருக்க? போடா. ஐயோ கையெடுத்து கும்பிடுறியா? தயவு பண்ணி சொல்லுங்க, என்னால முடியலையா சொல்லுங்க.
அம்மா ஜெயலலிதா அம்மாவை வந்து தனிப்பட்ட முறையில ஒரு பெண்ணுங்கிற ஒரு காரணத்துக்காக ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா அவங்க முதல்வர் அவர்களுக்கும் ஒரு தன் உடல் மொழியில அவங்களோட உடலை வச்சு ஒரு அசிங்க அசிங்கமா பேசின கட்சி தான் திமுக. குழு முடிஞ்ச உடனே நான் பேசி முடிச்ச உடனே கடந்த ஒரு வாரமா கதறிட்டு இருக்காங்க திமுக.
அது நல்லா கத்தியது, கதறியது, ஊரை கூட்டியது.
Aadhav Arjuna, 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 Aadhav Arjuna. பெரிய பெரிய மீடியா, யூடியூப் எல்லாம் விலைக்கு வாங்கிட்டு வாடகை வாங்கி காசை கொடுத்துட்டு பெரிய வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. பரவாயில்ல, நல்லா இருக்கட்டும். என்னால நல்ல பேர் நிறைய பேர் பொழைச்சிட்டு இருக்காங்க.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை திட்டினா, தலைவர் அவர்களை திட்டினா மிகப்பெரிய ஒரு காசு கிடைக்குன்னு ஒரு ஒரு வியாபாரத்தை உருவாக்கி இருக்காங்க. நம்ம அவங்களுக்கு நன்றி சொல்லிச்சுக்கிறோம்.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா. இது கூட தெரியல, நீங்களே என்ன கலாய்க்கிறீங்க.
எங்க கிட்ட கிளை இருக்கு, ஊர ஒன்றியம் இருக்கு, ஊராட்சி இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் மக்களே கட்டமைப்பை உருவாக்கி கூடிய ஒரு தேர்தலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்க திமுக பார்க்கும், எல்லா கட்சிகளும் பார்க்கும்.
அடிக்க போறியா?
ஆமா.
மொத்தமா மோதலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமாண்டி.
ஸ்டார்ட் பண்ணு.
ஒன்றிய அரசு எஸ்ஐஆர் கொண்டு வந்து நம்ம கழுத்தை நெரிக்கிறாங்கன்னா திமுக இன்னைக்கு திமுகவுடைய கிளைக்கழகமும் ஒன்றியமும் சேர்ந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த ஓட்டையுமே திமுகவோட ஓட்டு திமுகவோட அனுதாபிகள் மட்டும்தான் இன்னைக்கு அப்ளிகேஷன்ஸ் போயிட்டு இருக்கு.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
வக்ஃபுக்கு எதிராக நம்ம நம்ம தான் கேஸ் போட்டோம். நம்ம தலைவர் சொல்லி கேஸ் போட்டு அபிஷேக் மனு சிங் அவர்கள் வாதாடினாங்க. ஆனா திமுக போட்ட கேஸ்ல அங்க வாதாடவே இல்லை.
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா? துவச்ச கையோட வந்தேன் நீ இப்படித்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் நான்.
அங்க இருக்க வழக்கறிஞர்கள் கையை கட்டி சும்மா நின்றுட்டு இருப்பாங்க. ஆனா வெளியே வந்துட்டு நாங்களும் கேஸ் போட்டோம், நாங்களும் கேஸ் போட்டோம், நம்ம வடிவேல் படத்தை சொல்லுவாங்களே அந்த மாதிரி நாங்களும் கேஸ் போட்டோம், நாங்களும் கேஸ் போட்டோம்.
ஏன் நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், எல்லாரும் பாத்துக்க, நானும் பெரிய ரவுடி தான்.
வக்ஃபுக்கு மாதிரி எஸ்ஐஆருக்கு ஒரு கேஸை போட்டுட்டு நாங்க கேஸ் போட்டுட்டோம், அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடுறோம், அனைத்து கட்சி கூட்டத்தை தமிழக அரசு கூப்பிடணும். திமுக யாரு?
புறம்போக்கு.
ஜெனரலா கேட்கல, இந்த வீட்ல நான் யாருன்னு கேக்குறேன்.
முதலாளியோட மச்சான் அப்படிங்கிற பேர்ல ஒரு அல்லக்கை.
திமுகங்கிறது ஒரு தனிப்பட்ட கட்சி. தமிழக அரசு ஏன் எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடல? இதுதான் மறைமுக கூட்டணி. எங்க தலைவர் எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருப்பார்.
நீ மாறவே மாட்டியா?
புகழாதுப்பா, ரொம்ப கொச்சமா இருக்குது.
உண்மையான வெளிப்படையான ஒரு எலெக்ஷன் நடந்தால் நம்ம தான் மிக அறுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழுக்கு அப்புறம் நம்ம தலைவர் தனிப்பட்ட முதல்ல முதலமைச்சர் ஆவார்.
ஏய் சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ? ஐயய்ய, டேய் டேய் அழுகாதடா.
இன்னைக்கு கிட்டத்தட்ட அறுபத்தெட்டாயிரம் பேருக்கு மேல பிஎல்ஓ போட்டு முடிச்சிட்டாங்க. அந்த அதுல முப்பது நாள்ல முடிக்கணும். கிட்டத்தட்ட ஆறு கோடியே நாற்பத்தோரு லட்சம் பேர். அப்ப முப்பது நாள்ல எப்படி முடிக்க முடியும்னா முடியவே முடியாது, வாய்ப்பே இல்லை.
ஐயோ அப்படி சொல்லாத.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு கிறுக்கு போய் வருவான்.
இதோ வந்துட்டேன்.
நாட்டுக்கோழி முட்டை சாப்பிடுவது மட்டுமே நல்லது, பிராய்லர் முட்டை சாப்பிடுவது வந்து உடம்புக்கு பேராபத்துன்னு வருவான்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
அப்ப இப்ப நாட்டுக்கோழி கிடைக்கல. நாட்டுக்கோழியை உற்பத்தி, அது உற்பத்தியை பெருக்கிறதுக்கு பதிலாக அதுக்கு ஒரு மரபணு மாற்றி டூப்.
பிராய்லர் முட்டை சாப்பிடுவது வந்து உடம்புக்கு பேராபத்துன்னு வருவான்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க? ஏன்
நடிகர்களுக்கு சண்டை போட ஒரு டூப் வச்சிருப்போம்ல, அப்படி ஒரு டூப் பண்ண கோழின்னு. அது நாட்டுக்கோழி மாதிரியே இருக்கும், ஏமாந்துடக்கூடாது.
பிராய்லர் முட்டை சாப்பிடுவது வந்து உடம்புக்கு பேராபத்துன்னு வருவான்.
வாயை திறந்துடாத, வாயை திறந்துடாத, நீ வாயை திறந்துடாத, கொன்றுவேன்.
இளம் வயதில் பெண்கள் பூப்படைகிறார்கள், கண்ட கண்ட நோய் வருது. என்ன அது? அது வந்து மரபணு மாற்றப்படுது.
Loosa Pa Nee.